தொடர்ந்து இதை போல கூட்டங்கள் நடைபெறும். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கான நல்ல கல்வி திட்டத்தை சரியாக மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். hindi திணிப்பு, hindi திணிப்பு. இப்ப கூட என்கிட்ட ஒரு ட்விட்டர்ல ஒருத்தர் போட்டிருக்காரு, hindi திணிப்புக்காக நீங்கெல்லாம் அலையிறீங்களே அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. hindi திணிப்புக்காக நாங்க அலையவே இல்லை. hindi திணிப்பு வந்தா நாங்களே ஒத்துக்க மாட்டோம். மறுபடியும் மறுபடியும் இந்த பொய்யை நீங்க சொல்லாதீங்க. நாங்க தமிழுக்காக போராடுகிறோம். 5வது வரைக்கும் ஆரம்ப கல்வி தமிழில் வருகின்ற புதிய கல்விக் கொள்கைக்காக போராடுகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், ஆரம்ப கல்வி முழுவதுமே தமிழில் நடைபெற இருக்கின்ற புதிய கல்விக் கொள்கைக்காக போராடுகிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆரம்ப கல்வி தமிழ்ல இல்லாத இடங்கள் தான் அதிகமா இருக்குது. தமிழ் மீடியமே குறைவா இருக்குது. அதனால நாங்க இன்னைக்கு உண்மையை உரக்க சொல்வதற்காக இப்படி கூட்டங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் இருந்து தொடர்ந்து எங்களது ஒவ்வொரு ஜோனாக கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. அதில் மக்களுக்கான நல்ல திட்டங்களை நாங்கள் எடுத்து செல்வோம். நேற்றைய தினம் ஏதோ முதலமைச்சர் அப்படியே முழு இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துட்டாராம். பொய்யா திரும்பி பார்க்க வைக்கிறதுல என்ன உங்களுக்கு பெருமைன்னு நான் கேட்கிறேன். தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல போய் பாருங்க, 2026 கூட எந்தவித மாற்றமும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். மத்திய அரசிடமிருந்து எந்த அந்த இணையதளத்துல மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், எந்த மாற்றமும் வரப்போறதில்ல, அதே அளவுதான் எண்ணிக்கை இருக்கணும். அப்ப இல்லாத ஒண்ணுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டினீங்க? எப்ப மக்களை ஏமாற்றுவதற்காகவா? இதுல வேற சிவகுமார் என்ன சொல்றாரு, அங்க உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் நம்ம மாநில தலைவரை பார்த்து, நீங்க அங்க வேலை செஞ்சவங்க தானே, உங்களுக்கு உங்க மாநிலத்தின் மேலெல்லாம் அக்கறை இல்லைன்னு. எங்க மாநிலத்துல மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு நாங்க கருப்பு கொடி காமிச்சோம். இந்த மாநிலத்தின் மீது அக்கறை இல்லாதனாலதான் ஸ்டாலின் குடும்பம் உங்களுக்கு அப்படியே சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டு இருந்தாங்க. நாங்க எதற்கு நேற்று கருப்பு கொடி காண்பித்தோம்? காவிரியில் உரிமையை மீட்டு தராத சிவகுமார் அவர்களும் மற்றும் என்ன மேகதாதுவை கட்டியே தீருவேன்னு சொல்ற டி சிவகுமார் அவர்களுக்கும் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அப்ப நாங்க எப்படி மாநில அக்கறைக்கு எதிரானவர்களாக இருப்போம்? நாங்க தான் மாநில அக்கறைக்கு ஆதரவானவர்கள். காவிரியை நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கோம். இந்த தஞ்சை மண்ணுக்கு பக்கத்தில் இருக்கின்ற காவிரி மண்ணில் நான் சொல்றேன், காவிரி விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கோம். ஒரு துணை முதலமைச்சரை கர்நாடகா வந்து கூட்டிட்டு வந்துட்டு ஆராதிக்கிறார்கள். அப்ப யாரு தப்பு பண்றா? ஸ்டாலினிடம் இளம் விவசாயிகள் முதலில் கேட்க வேண்டும். அதுல வேற மாநில தலைவர் தம்பி அண்ணாமலையை பற்றி சொல்கிறார். நாங்க கேட்கிறோம், அவரால் உழைச்சி வந்து நீங்க மாநில தலைவராக இருக்கிறாரு. இவரு தயாநிதி உதயநிதியை சொல்லும் போது உதயநிதி மாறன்னு சொல்றாரு. இப்ப யாரு நம்மளோட துணை முதலமைச்சரா இருக்கிறாருன்னு கூட அவருக்கு தெரியல. ஆக ஒரே ஒரு குடும்ப விழாக்கு 3 பேர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் எல்லாரும் வந்தாங்க. அவங்க கூப்பிட்டாங்க. அவங்க அவங்க மாநிலத்துல தோல்வி அடைந்தவர்கள், இந்த மாநிலத்துல தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் திமுகவும் அவங்க அவங்க மாநிலத்துல தோல்வி அடைந்து கொண்டிருக்கின்ற அந்தந்த தலைவர்கள். இன்னைக்கு தெலுங்கானால என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். தெலுங்கானால காங்கிரஸ் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. 4 MLC தேர்தல் நடந்தது. அதுல 3ல bjp ஜெயிச்சிருக்கு, 1ல சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க. 8 எம்பிக்கள் இவர் ஆட்சிக்கு வந்தப்புறம் bjp Karnataka முழுத கடையடைப்பு. பினராயி விஜயன் வந்து அங்க பல்கலைக்கழகங்கள்ல பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அவர் மாநிலத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்க்காம இங்கே வந்து இல்லாத ஒரு நாடகம். தெளிவா நான் கேட்கிறேன், இந்த தலைவர்கள்ட்ட ஒரு கேட்கிறேன், நீங்க வர்றதுக்கு முன்னால தேர்தல் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவே இல்லையா? 2026 தேர்தல் எப்படி நடக்கும்னு சொல்லவே இல்லையே, பார்க்கவே இல்லையா நீங்கெல்லாம்? ஆக மிக தவறான ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டு இதுல பெருமை வேற. அதே மாதிரி சகோதரி கனிமொழிக்கு நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஏளனம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. நாங்க என்ன செய்வோம்? எங்க தமிழகம், உங்க தமிழகம் இல்ல, எங்களுக்கும் தமிழகம் தான். நாங்களும் தமிழர்கள் தான். தமிழுக்காக நாங்களும் தான் போராடுவோம். உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை வைத்துக் கொண்டு போராடவில்லை, மக்களுக்காக போராடுவோம். அதனால இன்னைக்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு நிதி அமைச்சராக இருப்பதற்கு தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படணும். அவங்க உங்களை மாதிரி வாரிசுகளா வந்ததில்லை, அவங்க அவங்க முயற்சினால எல்லாம் மேல வந்திருக்காங்க. அதனால முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் பொய் பரப்புரை நிறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இன்று உண்மை பரப்புரையை ஆரம்பிக்கிறோம்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை, கூலிப்படை அதிகமாயிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் எம்பி சொல்லியிருக்காரு.
அதான் அவங்க கூட்டணி கட்சியே அவங்களோட அப்படியே புகழ் பறந்து போகுது. அதே கார்த்திக் தம்பி தான் சொல்லியிருக்காரு, உங்களை போராட விடுங்க. ஆக கார்த்தி சிதம்பரம் அண்ணன் ஸ்டாலினுக்கு அறிவுரை கூற வேண்டிய நிலையில் இருக்கிறார் இன்னைக்கு. நானே இதை பார்த்தேன். போராட விடுங்க, போராடிட்டு போட்டோம், அவங்களே வீட்டுல போய் கைது செய்யறீங்கன்னு கேக்குறாரு. அது நல்லது தானே கேட்கறதுக்கு. என்ன, ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் தானே உரிமை இருக்கிறது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க போராடவே இல்லையா? நீங்க உங்களை கைது செய்யப்படவே இல்லையா? நாங்க தான் தைரியமா போராட வரோம், வேணா கைது செய்து கொள்ளுங்கள் சொல்றோம். அதனால இன்னைக்கு ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கு போராடுவதற்கு கூட உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது.
தற்போது பாஜக நடத்துகின்ற பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்குறாங்களா? தொடர்ந்து
பொதுக்கூட்டம் அனுமதியோடு தான் நடத்தி இருப்பாங்க. எங்க ஆர்ப்பாட்டம் எதற்கும் கோர்ட்ல தான் வாங்கியிருக்காங்க.
கோர்ட்ல தான்.
கோர்ட்ல தான் வாங்கியிருக்காங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் உடனே நினைச்ச உடனே ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுது. bjp ஆர்ப்பாட்டம் நடத்தணும் ஒரு வாரத்துக்கு அவசர பிரச்சனைக்கு எப்படி ஒரு வாரம் முன்னால அனுமதி வாங்க முடியும்? எங்களோட எல்லா பிரச்சனைக்கும் எந்த கூட்டத்திற்கும் எந்த போராட்டத்துக்கும் எங்களுக்கு அனுமதி தரல. இன்னைக்கு வழக்காடு மன்றம் சென்றுதான் இதற்கும் அனுமதி பெற்றிருக்கிறோம். அப்ப எங்க ஜனநாயகம் இருக்கிறது? எதற்கெடுத்தாலும் வழக்காடு மன்றம் தான் போகணும்னா வழக்காடு மன்றம் போக வேண்டிய ஜெயில இருக்க வேண்டியவங்க எல்லாம் வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு டாஸ்மாக் ஊழலை பற்றி தான் நாங்க உயர்ந்து உரக்க பேசி கொண்டிருக்கிறோம். 1000 கோடி ஊழல், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னாங்க, கடைசியில மூடாம இருந்துட்டு அதை திறந்து வச்சுக்கிட்டு அதை ஊழலும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். 10 ரூபா கமிஷன் வாங்கி இன்னைக்கு 30 ரூபா கமிஷன் ஆகுது. அவர் டாஸ்மாக்ல இருந்தாலும் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுவார், டிரான்ஸ்போர்ட்ல இருந்தாலும் ஊழல் பண்ணுவார். இன்னைக்கு அவர் பேசுறார் பாஜகவை பத்தி, மற்றவர்களை பற்றி. உங்களுக்கு எல்லாம் எந்த உரிமையும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.